அமெரிக்கா இரானின் சாபஹார் துறைமுகத்தை இயக்குபவர்களுக்கு எதிராக செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் தடை விதித்துள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த முடிவு அந்த துறைமுகத்தில் ஒரு முக்கிய முனையத்தை கட்டிவரும் இந்தியாவையும் நேரடியாக பாதிக்கக்கூடும். இரானின் தெற்கு பகுதியில் சிஸ்தான் பலுசிஸ்தான் மாகாணத்தில் அமைந்துள்ள சாபஹார் துறைமுகம் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்த இந்தியா மற்றும் ஈரான் இணைந்து மேம்படுத்தும் ஒரு முக்கிய திட்டமாகும். உத்திசார் விவகார நிபுணர் பிரம்மா செல்லானி அமெரிக்காவின் இந்த முடிவை இந்தியாவுக்கு எதிரான தண்டனை நடவடிக்கை என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் இத்தகைய கொள்கைகளால் சீனா பயனடைகிறது என்றும் அதற்கான விலையை இந்தியா கொடுக்க வேண்டியுள்ளது என்றும் செலானி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த அறிவிப்பு தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை துணை செய்தி தொடர்பாளர் தாமஸ் பிகோட் ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் ஐ எஃப் சி ஏவின் கீழ், அதாவது ஈரான் சுதந்திரம் மற்றும் அணு ஆயுத பரவல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் ஆப்கானிஸ்தான் மறுகட்டமைப்பு மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழங்கப்பட்ட விலக்கை வெளியுறவுத்துறை செயலாளர் ரத்து செய்துள்ளார். இந்த முடிவு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும். இது செயல்படுத்தப்பட்ட பிறகு சாபஹார் துறைமுகத்தை இயக்குபவர்கள் அல்லது ஐ எஃப் சி ஏவில் குறிப்பிடப்பட்டுள்ள பிற நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் அமெரிக்க தடைகளுக்கு உள்ளாவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சாபஹார் துறைமுக திட்டத்தில் பில்லியன் கணக்கான ரூபாய்களை முதலீடு செய்துள்ள இந்தியாவுக்கு அமெரிக்காவின் இந்த முடிவு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதிமூன்று அன்று துறைமுகத்தை இயக்குவதற்கான பத்து ஆண்டு ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டது. இதன் மூலம் மத்திய ஆசிய நாடுகளுடன் இந்தியாவின் வர்த்தகம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டில் ஒரு துறைமுகத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை இந்தியா ஏற்பதும் இதுவே முதல் முறை. இந்திய பொருட்கள் பாகிஸ்தானை தவிர்த்து ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவை சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடம் மூலம் அடையும் வகையில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் சாபஹார் துறைமுகத்தை மேம்படுத்த இந்தியா முன்மொழிந்தது. ஆனால் இரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்கா விதித்த தடைகளால் துறைமுகத்தின் வளர்ச்சி மந்தமானது. இந்த பின்னணியில் இந்தியா ஈரான் இடையிலான நீண்டகால ஒப்பந்தம் இந்தியன் போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட், இரானின் துறைமுகம் மற்றும் கடல்சார் அமைப்பு ஆகியவற்றுக்கு இடையே கையெழுத்தானது. இது இரண்டாயிரத்தி பதினாறில் கையெழுத்தான ஆரம்ப ஒப்பந்தத்திற்கு பதிலாக வந்த புதிய ஒப்பந்தமாகும். அந்த பழைய ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியா ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கப்படும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஷாஹித் பெஹஷ்டி முனையத்தை இயக்கி வந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் சாபஹார் துறைமுக திட்டத்திற்கு அமெரிக்கா தடைகளிலிருந்து விலக்கு அளித்தது. இதன் நோக்கம் ஈரானிய பெட்ரோலிய பொருட்களை ஆப்கானிஸ்தான் தொடர்ந்து இறக்குமதி செய்ய வழிவகை செய்வதுதான். அப்போது அமெரிக்க துருப்புகள் ஆப்கானிஸ்தானில் இருந்தன. இந்த துறைமுகம் வழியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்தியா இருபதாயிரம் டன் கோதுமையை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பூச்சிக்கொல்லிகளை ஈரானுக்கு வழங்கியது. ஆனால் அமெரிக்காவின் புதிய கொள்கையின் கீழ் இந்த விலக்கு தற்போது ரத்து